வந்து உருளைக்கிழங்கு வச்சு ஒரு மசாலா செய்ய போகிறோம், ஒரு பொரியல் மாதிரி. அதுக்கு முதல்ல கடுகு உளுந்து போட்டிருக்கோம். கடுகு தான். கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் உளுந்து போடணும். கடுகு நல்லா பொரியும். இப்போ வந்து உளுந்து போடுறோம், கொஞ்சம் கடலப்பருப்பு போடுறோம். இது எல்லாம் கொஞ்சம் வெடித்து வரணும். கொஞ்சம் கரு கருவேப்பிலை போட்டோம்னா தெரிக்கும். இப்போ இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம உருளைக்கிழங்க போட்டுருக்கோம், வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு. இப்போ இதை காண்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு பாதி வேக்காடு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா பொடி அதை கொஞ்சம் போடுவோம். கொஞ்சமாக கறி மசாலா பொடி போட்டு எல்லாமே நமக்கு அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறணும். குறைச்சி வச்சுக்கிட்டு இந்த உருளைக்கிழங்கு எல்லாம் அந்த மசாலையில் வந்து இந்த எண்ணெயோடு பிரண்டு நல்லா வரும். இது வந்து நமக்கு எல்லா சாதத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார், எந்த குழம்பா இருந்தாலும் நல்லா இருக்கும். இது வந்து நம்ம அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா இதுலேயே எண்ணெயிலே வேக விடணும். நம்ம அடுப்பை அதிகமாக வச்சோம்னா பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இந்த மசாலா பொடி போட்ட நிமிஷத்தில் கருக ஆரம்பிச்சிடும். இதை நல்லாவே வந்து அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு இப்படியே வேக வைக்கணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம ஊற்றிருந்த எண்ணெயெல்லாம் அந்த கிழங்கு வந்து நல்லா இழுத்து கிழங்கு நல்லா வந்துருச்சு. பெருசு பெருசாக போட்டிருந்தோம், நல்லா வதங்கி வந்துருச்சு. இது வந்து எண்ணெயிலே வதங்குறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ லெமன் சாதம் இதுக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். காலையில் பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு நமக்கு அர்ஜென்ட்டாக செய்யணும் அப்படின்னா இது வந்து ஒரு பத்து நிமிஷத்து வேலை தான். கிழங்கு வெட்டுறது வரைக்கும் தான் நமக்கு லேட் ஆகும். வெறும் மஞ்சப்பொடி மிளகா பொடி போட்டும் நம்ம உப்பு போட்டும் செய்யலாம். இப்படி நம்ம வந்து குழம்பு மசாலா பொடி கொஞ்சம் போட்டு செஞ்சோம்னா அந்த மசாலையெல்லாம் அதில் ஒட்டிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கி விட்ருங்க.